வணக்கம் நண்பர்களே, நம்ம யூடியூப் சேனலில் ஆல்ரெடி ITO JTO instructor requirement வரதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லி போட்டிருந்தோம். ஸோ இப்போ தமிழ்நாடு கவர்மெண்ட் பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் மொத்தம் 10 டிஸ்ட்ரிக்டில் புதுசாக 10 ITI open பண்ணுறதுக்கு ஜியோ பாஸ் பண்ணியிருக்காங்க. கடலூர், திண்டுக்கல், கிருஷ்ணகிரி, நாமக்கல், புதுக்கோட்டை, ராமநாதபுரம், திருப்பத்தூர், திருவாரூர், திருவண்ணாமலை, தூத்துக்குடி அப்படின்ற 10 டிஸ்ட்ரிக்டில் 10 புது ITI. ஒவ்வொரு ஐடிஐலையும் ஆவரேஜாக 4 ட்ரேடுன்ட்டு 10 ஐடிஐலையும் மொத்தம் 40 ட்ரேடு கொண்டுட்டு வராங்க. ஸோ இதுக்கான ஃபண்ட் அலாட்மெண்ட் ஜியோ ரிலீஸ் ஆயிடுச்சு. ஸோ அதே மாதிரி எவ்வளோ வேக்கண்ட்டு, அந்தந்த ஐடிஐயில் எவ்வளோ வேக்கண்ட்டு, எந்தெந்த போஸ்டிங்கு வேக்கண்ட் இருக்குது கொண்டுட்டு வரலான்றதை இங்கே கொண்டுட்டு வந்திருக்காங்க. ஸோ பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ஐடிஐலையும் ஒரு பிரின்ஸிபால் வேக்கண்ட்டுன்ட்டு மொத்தம் 10 வேக்கண்ட்டு, 10 போஸ்ட் வேக்கண்ட்டாக இருக்குது. ஸோ இந்த பிரின்ஸிபால் வேக்கண்ட் வந்து TNPSC மூலமாக ஃபில் பண்ணுவாங்க. ஸோ TNPSCயில் கம்பைன் டெக்னிக்கல் சர்வீஸில் டிகிரி லெவலில் வித் எக்ஸ்பீரியன்ஸ் 2 இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸோடு இருக்கிறவங்க பிரின்ஸிபால் போஸ்டிங்க்கு eligible. Next office manager. So இந்த ஆஃபீஸ் மேனேஜர்ன்றது ப்ரொமோஷன் மூலமாக வரக்கூடியது. ஸோ அசிஸ்டண்ட்டாக இருக்கக்கூடியவங்க ஆஃபீஸ் மேனேஜராக ப்ரொமோட் ஆவாங்க. ஸோ அதுவும் 10 வேக்கண்ட் இருக்குது. அதுக்கப்புறம் டிஓன்னு சொல்லக்கூடிய ட்ரைனிங் ஆஃபீஸர். ஸோ இந்த DO, ATO, இந்த அசிஸ்டன்ட் ட்ரைனிங் ஆஃபீஸர், DO ரெண்டு பேருமே ஜேடிஓலேருந்து வரக்கூடியவங்க. ஜேடிஓலேருந்து ப்ரொமோஷனாக ஏடிஓவாகவும், ஏடிஓவிலேருந்து டிஓவாகவும் ப்ரொமோட் ஆவாங்க. ஸோ இந்த JTO தான் இப்போ வேக்கண்ட் வரப்போகிறதா நம்ம ஒரு மாதத்துக்கு முன்னாடி யூடியூப்பில் வீடியோ போட்டிருந்தோம். ஸோ அந்த JTO எத்தனை வேக்கண்ட் இந்த புது ஐடியில் வருதுன்னு பார்த்தீங்கன்னா மொத்தம் 50 வேக்கண்ட் வருது. ஸோ ஆல்ரெடி ரிட்டையர்மெண்ட்னாலே க்ரியேட் ஆகக்கூடிய வேக்கண்ட்டு, புதுசாக ஆரம்பிச்சிருக்கிற ட்ரேடு, புதுசாக ஆரம்பிச்சிருக்க ITI, இதெல்லாம் சேர்த்தே நம்மளுக்கு மொத்தம் 50 வேக்கண்ட்டுக்கு மேலே ஜேடிஓவில் இப்போ புதுசாக வரத்துக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ மொத்தம் 500 வேக்கண்ட்டு. ஸோ இந்த JTO exam maximum 2025 லாஸ்ட்லேயோ இல்லை 26 ஃபஸ்ட்லேயோ வரத்துக்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகமாக இருக்குது. ஸோ அதுக்கப்புறம் ஸ்டோர் கீப்பர். இந்த ஸ்டோர் கீப்பர்ன்றது பண்டக காப்பாளர்னு சொல்லுவாங்க. இது குரூப் 2A நான் இன்டர்வியூ போஸ்ட்டில் வரக்கூடியது. ஸோ அதுவும் 10 வேக்கண்ட் இருக்குது. அதே மாதிரி அக்கௌண்டன்ட், இது அசிஸ்டன்ட் லெவலில் வரக்கூடியது, குரூப் 2 லெவல் போஸ்டிங்கு. ஜூனியர் அசிஸ்டன்ட்ன்றது குரூப் 4, ஒர்க் ஷாப் அசிஸ்டன்ட்ன்றது என்ட்ரி லெவல், ஆஃபீஸ் அசிஸ்டண்ட்டும் என்ட்ரி லெவல். ஸோ இதில் வாட்ச்மேன் ஸ்வீப்பர் மட்டும், வாட்ச்மேன் ஸ்வீப்பர் அந்த லாங்குவேஜ் இன்ஸ்ட்ரக்டர் மட்டும் டெம்ப்ரவரியாக வெளியிலேருந்து எடுப்பாங்க. ஸோ இந்த 20 20 50 போஸ்ட் மட்டும் டெம்ப்ரவரியாக வெளியிலேருந்து எடுப்பாங்க. ஸோ மொத்தம் 230 போஸ்ட் இந்த புதுசாக ஆரம்பிச்சிருக்கிற ஐடிஐலேருந்து நம்மளுக்கு க்ரியேட் ஆகக்கூடியது மொத்தம் 230 போஸ்ட். ஸோ அது பிரின்ஸ்பால்ன்றது குரூப் 1 போஸ்ட்டு. ஸோ இது அசிஸ்டன்ட் இன்ஜினியர் இல்லை அசிஸ்டன்ட் டைரக்டர்னு சொல்லுவாங்க, ஏடின்ட்டு. ஸோ இது தனியாக எக்ஸாம் மூலமாக TNPSC conduct பண்ணுது. அடுத்து junior training officer. Junior training officer லாஸ்ட்டாக 2014 நோட்டிஃபிகேஷன் வந்து 2018 எக்ஸாம் முடித்து போஸ்டிங் போட்டாங்க. ஸோ அப்போ அந்த ஜூனியர் ட்ரைனிங் ஆஃபீஸரை DETA directorate of employment ட்ரைனிங்கை இண்டிவிஜுவலாக நடத்தி போஸ்டிங் போட்டாங்க. இந்த தடவை அது டிஎன்பிஎஸ்சிக்கு போதா இல்லை இவங்களே நடத்துகிறாங்களான்றது இன்னும் முடிவாகலை. ஸோ அது முடிவாச்சுன்னா நம்மளுக்கு JTO exam pattern, syllabus எல்லாமே ஃபைனலைஸ் ஆகிடும். ஸோ மேக்ஸிமம் 25 ஆனுவல் பிளானரில் டிஎன்பிஎஸ்சியில் இந்த JTO exam வந்துச்சுன்னா நம்மளுக்கு நிறைய டெக்னிக்கல் சைடில் நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் தொடர்ச்சியாக நமக்கு தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம யூடியூப் சேனலை ஃபாலோ பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.